வாசனை மங்கையர் போற்றும் சீற்றடி பூஷண கிண்கிணி ஆர்ப்பரித்திட மாமல்லை ரெண்டென நாட்டு மத்தக முலையானை வாடை மயங்கிட நூற்றசிற்றிழை நூலிடை நன்கலை தேக்கையே கோவில் மாறன் விடுங்கணை போற்றி வைத்திடு விழியார்கள். நேசிகள் வம்பிகள் ஆட்டமிட்டவர் தீயர் விரும்புவர் போர் சுழற்றியனும் நீசனெனும் படி ஆக்கி வீட்டொரு பிணியான நீரின் மிகுந்துழல் ஆக்கையீட்டிட யோகமிகுந்திட நீக்கியே பணி நீயகலம் தன்னில் வீற்றிருப்பதோ ஒரு நாளே. நேசமடங்கலும் ஏத்துமை புயல் ஆயனெடுந்தகை வாழ்த்த வஜ்ர தேகமிலங்கிய தீர்க்கபூத்திர முதல்வோனே. வீரன் எனும் படி சாற்று விக்கிரம சூரன் நடுங்கிட வாய்த்த வேற்புடல் தேய நடந்திடு கீர்த்தி பெற்றிடும் கதிர்வேல. மூசளி பம்பிய நூற்றிதழ் கமல் ஆசனன் வந்துல ஆக்கி வைத்திடும் வேதனை அகந்தையை மாற்றி மூக்கண அறிவாக.
மூதறி உந்திய தீட்சை தேப்பிய ஞானம் விளங்கிய மூர்த்தி அற்புத மூவரிலங்கு பராய்த்துறை மேவிய பெருமாளே. மூவரிலங்கு பராய்த்துறை மேவிய முருக பெருமாளே.